தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைய அந்த சத்சங்கத்தினுடைய தலைப்பு வந்து சாமகான உச்சாரணத்தின் சிறப்பம்சம், அதோட யஜுர்வேதம் மற்றும் அதர்வ வேதத்தில் சங்கீதம் மற்றும் அதன் விஞ்ஞானத்தன்மை. எல்லோருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். இந்த தர்ம சத்சங்க தொடர்ல நம்ம வந்து சனாதன புராதன தர்ம கிரந்தங்களான வேதம் துவங்கி ஏனைய பல கிரந்தங்கள் பற்றின பல அற்புத தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து தெரிந்து கொண்டு வருகிறோம். அதனுடைய மகத்துவத்தை வந்து நம்ம இந்த தொடரின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். இதுல வந்து முக்கியமா பாரதத்தை விஸ்வ குருவாக்கக்கூடிய ஞான கிடங்காக, ஞானத்தின் ஊற்றுக்கணாக விளங்கக்கூடியது வந்து நம்முடைய தர்ம கிரந்தங்கள். அதனால அந்த தர்ம கிரந்தங்களை பற்றின தகவல்களை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அத்தியாவசியமாகிறது. அப்படின்றதுனால்தான் இந்த தொடரை வந்து நம்ம ஆரம்பித்துள்ளோம். அதுலயும் முக்கியமா தர்ம கிரந்தங்கள் வந்து பல்வேறு கலைகள் மற்றும் விஞ்ஞானம் ஆகிய விஷயங்களை பற்றிய அதி சூக்ஷ்ம ஞானம் அடங்கிய பொக்கிஷ கிடங்காக உள்ளது. நாம வந்து கடந்த இரு பகுதிகளில் வந்து சங்கீதம் பற்றி இந்த தர்ம கிரந்தங்கள்ல என்ன குறிப்புகள் வருகின்றன அது பற்றி நம்ம வந்து பல தகவல்களை தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு மேலும் சங்கீதம் பற்றின பல விஷயங்கள் வந்து அந்த தர்ம கிரந்தங்கள் தொடர்பாக என்ன குறிப்புகள் அதுல வந்து வருகின்றன அப்படின்றத பார்க்க பார்க்க இருக்கிறோம். இப்போ முதலாவது உம் கேள்வி என்னன்னா, யஜ்ஞம் நடக்கும் போது அந்த ருக்வேத ருச்சாக்கள், அந்த ருக்வேதத்தினுடைய அந்த ஸ்லோகங்களை ருச்சா அப்படின்னு சொல்வார்கள். சம்ஸ்கிருதத்துல ருக்கு, ஹிந்தியில ருச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ருச்சாக்களுடன் சேர்ந்து சாமவேத கானமும் வந்து நடைபெறுகிறது. இது ஏன் அப்படி நடைபெறுகிறது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன? அது வந்து பார்த்தோம்னா புராணங்கள்ல வந்து ஒரு புராண கதை வந்து சுவாரஸ்யமான ஒரு கதை அதற்கு பின்புலமாக வருகிறது.
அதாவது கக்ஷிவான் மற்றும் பிரியமேத ரிஷி சம்பந்தமான கதை அது. அதனுடைய விவரங்களை வந்து இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை வந்து கக்ஷவான் ரிஷி அந்த பிரியமேத ரிஷியிடம் செல்கிறார். அவரிடம் சென்று அவரிடம் வந்து ஒரு சந்தேகம் கேட்கிறார். பிரியமேதா, என்னுடைய ஒரு சந்தேகத்திற்கு நீ வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். எந்த வஸ்துவை எரிக்கும் பொழுது பிரகாசம் உண்டாகாத அப்படின்னு ஒரு சந்தேகத்தை பிரியமேத ரிஷியிடம் கக்ஷிவான் கக்ஷவான் கேட்கிறார். பிரியமேத ரிஷி வந்து ரொம்ப நேரம் யோசிக்கிறார். ஆனா அவருக்கு வந்து விடை தெரியவில்லை. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு வஸ்துவை எரித்தாலும் அந்த நெருப்புல இருந்து அந்த பிரகாசம் தோன்றும். பிரகாசம் தோன்றாம வந்து ஒரு பொருளை ஒரு வஸ்துவை எரிக்க முடியாது, நெருப்பு இருக்காது. அதனால அவர் என்ன சொல்கிறார் வந்து, எனக்கு இதனுடைய விடை தெரியவில்லை, ஆனா மேற்கொண்டு வரக்கூடிய என் வம்சத்தில் தோன்றக்கூடிய ஒரு என்னுடைய சந்ததி ஒருவன் வந்து உங்களுக்கான இந்த சந்தேகத்துக்கான விடையை அவன் தருவான் அப்படின்னு ஒரு உறுதிமொழி அவர் வந்து அளிக்கிறார். ஆஹ் அந்த அவன் வந்து நிச்சயமா பிறக்க இருக்கிறான், அவன் வந்து இந்த விடையை உங்களுக்கு தருவான் அப்படின்னு சொல்கிறார். இப்ப கக்ஷிவான் ரிஷியிடம் பார்த்தோம்னா, அவர் எப்பவுமே ஒரு மங்குஸ் தோலால் ஆன ஒரு பைய வந்து அவர்கிட்ட இருக்கும், தொங்க விட்டிருப்பார். அதுல பார்த்தோம்னா அந்த பை நிறைய வால் மிளகு அரிசி ஃபுல் அதுல வந்து நிரம்பி இருக்கும். அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த ஒவ்வொரு வருடம் முடிந்த பிறகு அதுல இருந்து ஒரு தானியத்தை எடுத்து எரிந்து விடுவார். அதாவது அந்த பையில இருக்கக்கூடிய தானியங்கள் முழுவதும் தீரும் வரை அவருடைய வாழ்நாள் உள்ளது அப்படின்றது அந்த அப்படின்னு ஒரு வரம், ஒரு சிறப்பு வரம் அவருக்கு இருந்தது. ஆனா பிரியமேத ரிஷி பார்த்தோம்னா அவருக்கு அந்த அளவு ஒரு நீண்ட ஆயுட்காலம் இல்லை. ஆஹ் அதனால அந்த கக்ஷிவான் ரிஷி அளவு நீண்ட ஆயுட்காலம் இல்லை. பிரியமேத ரிஷி பிரியமேத ரிஷியினுடைய ஒன்பதாவது வம்ச சந்ததியாக சாகமஸ்வர் அப்படின்னு ஒருவர் வந்து பிறக்கிறார். ஆனா கக்ஷிவானுடைய பையில வந்து இன்னும் தானியம் இருக்கிறதுனால அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். அதாவது அவருடைய வயது அப்ப வந்து ஒன்பது தொள்ளாயிரம் வருடங்கள் வந்து ஆகிவிட்டன. இருந்தாலும் வந்து அவருடைய அந்த சிறப்பு வரத்தினால அவர் வந்து இன்னும் உயிரோட இருக்கிறார். அதோட அவருக்கு வந்து அது வரைக்கும் அந்த தொள்ளாயிரம் வருடங்களும் அவருக்குடைய சந்தேகத்துக்கான விளக்கம் அவருக்கு வந்து கிடைக்கவில்லை. அதை எதிர்பார்த்தும் அவர் வந்து காத்து கொண்டிருக்கிறார். இந்த பிரியமேத ரிஷியினுடைய வம்சத்துல பிறந்த அந்த சாகமஸ்வர் இந்த தன்னுடைய மூதாதையர்க்க கிட்ட இந்த மாதிரி ஒரு சந்தேகம் கேட்கப்பட்டது, அதனுடைய விடையை வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வியாக்குலம் அவருடைய சிந்தனை மனதுல வந்து அவருக்கு தோன்றிக்கொண்டே இருக்கிறது. அதற்கான விடையை எப்படியான கண்டுபிடித்தே தீர்வது அப்படின்னு அவர் வந்து தீர்மானிக்கிறார். அப்ப அந்த சமயத்துல அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு சாம வேதத்தினுடைய ஒரு ஸ்லோகம் அவர் மனதுல வந்து தானாக ஸ்புரிக்கிறது.
அந்த சாமத்தை கானம் செய்யும் பொழுது அவருக்கு வந்து அந்த சந்தேகத்துக்கான விடை தெள்ள தெளிவாக கிடைக்கிறது. அவர் உடனே மிகுந்த ஆனந்தத்துடன் அந்த கக்ஷிவான் ரிஷியிடம் வந்து செல்கிறார். கக்ஷிவான் ரிஷி வந்து தூரத்திலிருந்தே வந்து இவர் இந்த சாகமேஸ்வர் ஓடி வருவதை பார்த்து விட்டு அவருடைய காரணத்தை அவர் வந்து புரிந்து கொள்கிறார். அவர் தன்னுடைய சிஷ்யனிடம் சொல்றார், அடே இந்த பையன் கொண்டு போய் நதியில தூர எரிந்து விட்டு வா, இனிமே எனக்கு அது தேவையில்லை. இவ்வளவு நாள் அந்த சந்தேகத்துக்கு தீர்ப்பு தீர்ப்பு தீர்வு வேணும் என்பதற்காக நான் வந்து ஜீவித்திருந்தேன். இப்போ வந்து அந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய ஒருவன் வந்து என்னை நோக்கி ஓடி வருகிறான், அதனால இனிமே எனக்கு அந்த ஆயுட்காலம் தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்ப அந்த சாகமேஸ்வர் வந்து அந்த கக்ஷிவான் ரிஷிக்கு அருகில வந்து அவர் சொல்கிறார். அந்த விடை என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் வெறும் ருச்சாவை மட்டும் கானம் செய்கிறாரோ, ருச்சான அந்த ருக்வேத ஸ்லோகம் அதுதான் ருச்சா. யார் வெறும் ருச்சாவை மட்டும் கானம் செய்கிறாரோ, அதாவது சாம வேதத்தை கானம் செய்யவில்லையோ, அவருடைய கானம் பிரகாசமில்லாத அக்னியை போன்றது அப்படின்னு அவர் வந்து அந்த விடையை அவர் வந்து சொல்றார். ஆனா யார் ருச்சாவிற்கு பிறகு சாம கானமும் செய்கின்றனரோ அவருடைய கானம் பிரகாசத்துடன் கூடிய அக்னி போன்றது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். அதாவது சாகமேஸ்வருக்கு வந்து அந்த சாம கானம் சாம வேதத்தை கானம் செய்ய வேண்டும்ன்ற அந்த உள்ளூர உந்துதல் ஏற்படும் பொழுது அந்த சாம கானத்தை அவர் பாடும் பொழுதே அதனுடைய அந்த தேஜ தத்துவம் அவரால் மனதுல வந்து உணர முடிகிறது. எப்படி வந்து ஒரு அக்னியினுடைய பிரசா பிரகாசம் போல அது அந்த தேஜ தத்துவம் மனதுல வந்து அவருக்கு உணர முடிகிறது. அந்த சங்கீதம் இல்லாத மந்திர பாராயணத்தினால எந்தவித லாபமும் இல்லை என்ற விஷயத்தை வந்து அவர் வந்து புரிந்து கொள்கிறார், கண்டுபிடிக்கிறார். சாகமேஸ்வர் மேலும் கூறுகிறார், இது வந்து இதுவே என்னுடைய பதிலாகும், என்னுடைய இது மட்டும் இல்லை என்னுடைய பிதாவினுடைய பதிலும் இதுதான். இவ்வாறு கூறிவிட்டு அவர் வந்து தன்னுடைய மூதாதையர் அனைவருக்கும் அனைவரையும் நினைவு கூர்ந்து அவர்களுடைய அந்த களங்கத்தை துடைத்த ஒரு திருப்தி அடைகிறார். அஹ் அதிலிருந்து அந்த ஒரு சம்பவத்திலிருந்து தான் அந்த ருக்வேத ருச்சாக்களுடன் கூட சாம வேதமும் கானமாக இசைக்கக்கூடிய வழக்கம் வந்து ஏற்பட்டது. இது வந்து அப்பொழுதிலிருந்து அந்த காவியத்துடன் சங்கீதமும் இணைந்தது அப்படின்றது நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்ப அடுத்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சாமகான உச்சாரணம் அது வந்து மேலும் அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது வந்து பார்த்தோம்னா சாமகானத்தினுடைய உச்சாரணம் சிறப்பு முறையில வந்து செய்யப்படுகிறது. அது எப்படி என்ன சிறப்பு முறைன்னா, சாமகானத்துல வந்து ஐந்து விதமான உச்சரிப்பு விதங்கள் உள்ளன. அவை வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது சப்தம் அல்லது ஸ்வரத்தில் அதிக பலத்தை பிரயோகித்தல். இரண்டாவது இருவித உச்சாரண வழிகளின் வித்தியாசத்தை நிர்ணயம் செய்து பிறகு இச்சைப்படி அதை வந்து அந்த அமைப்பு அமைத்தல். மூன்றாவது ஸ்வரங்களினுடைய உச்சத்தன்மை அல்லது தீர்க்கத்தன்மை, அதை வந்து அது வந்து மூன்றாவது இது. நான்காவது சப்தம் மற்றும் ஸ்வரத்தின் அழகை அதிகப்படுத்தும் ஆதாரத்தில் உச்சரித்தல். அப்புறம் ஐந்தாவது பல்வேறு உச்சத்தர அல்லது தீர்க்க தீர்க்க தீர்க்கமான அந்த ஸ்வரங்களுக்கு இடையிடையே அந்த ஸ்வரங்களுடைய பரஸ்பர பரிணாமத்தை நிர்ணயித்தல். இந்த ஐந்து சிறப்பு வழிகள், உச்சாரண வழிகள் வந்து சாமகானத்திற்கு, சாம வேதத்திற்கு உள்ளன. இப்ப ஸ்வரங்களுடைய முடிவில வந்து தண்ட சின்னம் பயன்படுத்தப்படுகிறது. சாமகானத்தில் வந்து இனிமையான அந்த சங்கமமான அந்த கலந்த ஸ்வரங்கள், சந்தம் மற்றும் லயம் ஆகியவற்றின் பிரயோகம் வந்து வைதிக யுகத்தில் எவ்வளவு ஒரு சாஸ்திரிய சங்கீதத்தினுடைய அந்த விஞ்ஞான தன்மையை தெளிவாக்கு தெளிவாக்குகிறது, நிரூபணமாக்குகிறது. அதோட மேலும் சாமகானத்தில் உள்ள அந்த ஐந்து வெவ்வேறு உச்சாரண வழிகளினுடைய பிரயோகம் பார்த்தோம்னா அது மிகவும் சுலபமானது, பயன் தரக்கூடியது, அதோட வந்து சரியானது என்பதும் வந்து நமக்கு வந்து கவனத்திற்கு வருகிறது. அடுத்து வந்து ருக்வேதப்படி சாமகானத்தினால சம்பூர்ண சிறுகோள்கள் வரைக்கும் அதனுடைய எதிரொலிகள் கேட்கின்றன அப்படின்னு கூறப்படுகிறது. அதோட அந்த பறவைகளினுடைய சப்தம் வந்து உத்காதாவினுடைய சாமகானத்துடன் வந்து ஒப்பிடப்படுகின்றன. ருக்வேத காலத்தில் சாமகான ஆச்சாரியர்களில் வந்து முக்கியமா மூன்று ரிஷிகளுடைய பெயர்கள் வருகின்றன. ஆங்கீரசர், பரத்வாஜர் மற்றும் வசிஷ்டர். இவர்கள் மூவரும் முறையே ஸ்த்ரோத், பிருகத் சாம மற்றும் ரதந்திர சாம ஆகியவற்றை துவங்கியவர்கள். ஒரு மந்திரத்தில் வெகு தெளிவாக சாமகானம் இசைக்க யார் வந்து கடும் முயற்சி செய்கிறார்களோ, யார் விழிப்புடன் உள்ளனரோ அவர்களுக்கே அந்த சாமகானம் வசப்படும் அப்படின்னு வந்து கூறப்படுகிறது. இப்ப அடுத்து ஒரு கேள்வி வந்து யஜுர்வேதத்தில் சங்கீதத்தினுடைய விஞ்ஞான தன்மையை பற்றி ஏதாவது குறிப்புகள் வருகின்றனவா, அதுவும் வந்து தெரிந்து கொள்ளலாம். யஜுர்வேத காலத்தில் வந்து யஜ்ஞத்தில் சாமகானம் வந்து இசைக்கப்பட்டது, அவ அத்தியாவசியமாக கருதப்பட்டது. அதோட அந்த கான விஸ்தாரத்திற்காக அந்த உபகாதாவோடு கூட துணைக்கு உதவிக்கு பாடுவதற்கு உபகாதாக்களும் ஏற்பாடு செய்யப்பட்டனர். அப்போது சாமகான பயிற்சி வந்து சாம வேதிகளுக்கு மட்டுமே வந்து வழங்கப்படவில்லை, எல்லா வேதங்களை சேர்ந்தவர்களும் அந்த சாமகான பயிற்சி பெற்றனர்.
அது வந்து அவசியம் என கருதப்பட்டது. வைதிக சங்கீதத்துடன் கூடவே வந்து உலக சங்கீதத்தினுடைய ரூபத்தில் கீதங்கள் போன்றவங்களும் வந்து சமூகத்தில் வந்து அந்த காலத்திலேயே பிரபலமாக இருந்தன. யஜுர்வேத காலத்தில் வந்து முக்கியமாக பெண்களும் வந்து லய சாஸ்திரத்தில் நிபுணர்களாக விளங்கினார்கள். அதோட பாட்டு நாட்டியத்தில் இந்த லய நிபுணத்துவத்தை அவர்கள் வந்து வெளிக்காட்டினர். யஜுர்வேத காலத்தில் பாட்டு, வாத்தியம் மற்றும் நிருத்தியம் ஆகியவற்றுடன் கூட மாத்திரைகளை கணக்கிட்டு கைகளால் தாளம் போடும் வழக்கமும் இருந்து இருந்து வந்துள்ளது அப்படின்ற அந்த வர்ணனை வருகிறது. கைகளால் தாளம் போடும் இந்த லய காரியமான கிரியா வந்து கிரமத்துடன் நியமத்துடன் வந்து செய்யப்பட்டது. லயம் வந்து தாள சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த யஜுர்வேத காலத்தில் வந்து சங்கீதத்தினுடைய விஞ்ஞான தன்மையை, அதாவது எப்படி ஒரு லயத்தோடு தாளத்தோடு அது வந்து கட்டுக்கோப்பாக அந்த சங்கீதம் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்றது அதனுடைய விஞ்ஞான தன்மையை தெளிவாக்குகிறது. அடுத்து அடுத்து ஒரு கேள்வி வந்து அதர்வ வேதத்துல வந்து சங்கீதத்தினுடைய விஞ்ஞானத்தை பற்றி ஏதாவது குறிப்புகள் வருகின்றனவா அப்படின்னு. அதர்வ வேத காலத்தில் பல்வகை உலக கீதங்களும் வந்து பிரபலமாக இருந்தன. இந்த வேதத்தில் வரும் வர்ணனைப்படி துந்துமி வாத்தியம் ஆஹ் வந்து கட்டையால செய்யப்பட்டது. அதனுடைய வர்ணனை வருகிறது, எப்படி அது செய்யப்பட்டதுன்னு. அதனுடைய அந்த வாத்தியம் கட்டையினால செய்யப்பட்டது. அதனுடைய முகம் வந்து தோலால் மூடப்பட்டது. பிறகு அது வந்து இழுத்து நான்கு புறமும் தோல் கயிற்றால் கட்டப்பட்டது. அந்த தோல் கயிற்று வந்து மிருதுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதன் மீது தைலம், அதாவது எண்ணெய் தேய்க்கப்பட்டது, எண்ணெய் தடவப்பட்டது அப்படின்னு இந்த வேத கா வேத கால அந்த வாத்தியங்களுடைய உன்னத நிலை எவ்வளவு ஒரு உன்னதமான நிலையில வந்து அவை வந்து ஆஹ் செய்யப்பட்டன அப்படின்ற அந்த வர்ணனை மூலமாக வந்து நமக்கு இது தெரிகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து வேத காலத்து சங்கீதத்தினுடைய விஞ்ஞான தன்மை பற்றி மேலும் சில விஷயங்கள். வேத காலத்து சங்கீதத்திற்கு ஆஹ் அந்த வேத கால சங்கீதத்திற்கு வந்து என்ன தாள நியம அமைப்பு இருந்ததோ அது வந்து உலகம் தரம் நிறைந்ததாக இருந்தது. அஹ் வைதிக யுகத்தில் வந்து சங்கீதம் பற்றிய பல விஷயங்கள் அஹ் சுயமாகவே விஞ்ஞானபூர்வமாக இருந்தன. சில விஷயங்களை பற்றி நம்ம வந்து இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். முதலாவது வந்து கான கிரியாவிற்கு அனுகூலமான சுவாச கட்டுப்பாட்டு முறை, அது வந்து அது பற்றியும் தர்ம கிரந்தங்களில் குறிப்புகள் உள்ளன. அந்த பிராணாயாமம் போன்ற அந்த சுவாச கட்டுப்பாடு அந்த சங்கீதத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து வந்துள்ளது. அதை வந்து பார்வன என்று கூறுவார்கள். இது வைதிக யுகத்தில் பிரபலமான செயல்பாடாக இருந்து வந்துள்ளது. இது வந்து மனித உடல், மனம், அதோடு அந்த கானத்திற்கும் மிகவும் உகந்ததாக உதவி செய்யக்கூடியதாக இருந்து வந்துள்ளது.
அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா ஒரு விஷயம், சங்கீதத்தில் வரும் குறிப்பிட்ட தாளம் மற்றும் லயம் வந்து நிச்சயிக்கப்பட்ட மாத்திரைகளை ஆதாரமாக கொண்டவை. மூன்றாவது, ராகத்திற்கு ஏற்ற சமயத்தை நிச்சயிக்கும் பொழுது படைப்பு சக்கரம், பிரம்மாண்டம், ருதுக்கள் போன்றவற்றை ஆதாரமாக கொண்டு அவ அந்த ராகத்திற்குரிய அந்த நேரத்திற்குரிய ராகம் வந்து நிச்சயிக்கப்பட்டன. இவையும் வந்து விஞ்ஞானத்தினுடைய ஒரு பாகமாகவே இருந்து வந்துள்ளது. நான்காவது, சங்கீதத்தில் வந்து ஸ்வரங்களுக்கு இடையே உள்ள இடைவெளி அது கூட பூரண விஞ்ஞான பூர்வமாக அமைக்கப்பட்டது. ஸ்வரங்களுக்கு இடையே உள்ள இடைவெளி பற்றி பரத முனிவருடைய நாட்டிய சாஸ்திரத்தில் வர்ணனை அது பற்றின விஷயங்கள் வந்து விவரிக்கப்பட்டுள்ளன. அடுத்து ஐந்தாவது வந்து வைதிக யுகத்தில் மூன்று ஸ்வரங்கள் வந்து எந்த முறையில் ஏழு ஸ்வரங்களாக ஆரோகண அவரோகணம் நிறைந்ததாக அமைக்கப்பட்டது, ஆரம்பித்தது என்ற வழிமுறையும் நல்ல முறையில் ஒரு தர்க்க ரீதியில் விளக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆறாவது வந்து வைதிக யுகத்தில் வந்து வேணுக வேணு வாத்திய ஸ்வரங்கள் மூலமாக அந்த வீணா வாத்தியத்தினுடைய ஸ்வரங்களும் அதோடு சேர்ந்து இணைக்கப்பட்டன. அதாவது இன்றைக்கு பல்வேறு வாத்தியங்களை ஒருங்கிணைக்கும் ஆஹ் அந்த செயல்பாட்டிற்கு இதுவே வந்து ஊற்றுக்கண்ணாக இருந்து வந்துள்ளது. மற்றும் வைதிக யுகத்தில் வாத்தியங்களை ஸ்வரப்படுத்தும் வழிமுறை எவ்வளவு விஞ்ஞான பூர்வமாக இருந்து வந்துள்ளது அப்படின்றதும் தெரிய வருகிறது. அடுத்து ஏழாவது வந்து வைதிக யுகத்தில் வந்து மந்திர உச்சாரணமும் மூலமாக சிகிச்சை, தெய்வ துதி மற்றும் கிரக சாந்தி சம்பந்தமான யக்ஞ கர்மாக்கள் அவை வந்து வைதிக காலத்திலிருந்து ஆரம்பித்து இன்றும் கூட அவை வந்து நடந்து வருகின்றன. தினசரி வாழ்வின் அங்கமாகவே இவை வந்து உள்ளது அப்படின்னு சொல்லலாம். சம விஷம தாளங்களின் பிரயோகமும் வைதிக யுகம் மற்றும் தற்போதைய காலத்திலும் வந்து ஒன்று போலவே இருந்து இருக்கிறது. பாட்டு, வாத்தியம் மற்றும் நிருத்தியம் ஆகியவற்றை செய்து கொண்டு தாளத்தை காண்பிப்பது வைதிக வைதிக யுகம் நமக்கு அளித்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம கூறலாம். அதாவது சுருக்கமா சங்கீதம் மற்றும் நிருத்திய சாதனை வழிமுறையில் ஆரம்பத்திலிருந்தே வந்து ஒரு ஆழ்ந்த பயிற்சி ஆரம்பமாகிறது அப்படின்றது வந்து மிக தெளிவாக இந்த தர்ம கிரந்தங்கள் மூலமாக நமக்கு வந்து தெரிய வருகிறது. இது போன்று சங்கீதத்தினுடைய விஞ்ஞான முறையை அனுசரித்து சங்கீத சாதகர்கள் வந்து காலப்போக்கில் கலையில் நிபுணத்துவத்தை அடைகின்றனர். தர்ம கிரந்தங்களின் ஈடு இணையற்ற ஞானத்தை பயின்று அதோடு கலைகளையும் கற்று முன்னேறி அதிக ஊக்கம், அதை அந்த கலைகளை கற்று முன்னேறுவதற்கான அதிக ஊக்கம் நம் இளைஞர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதே வந்து நம்முடைய பிரார்த்தனை. பகவான் வேத நாராயணனுடைய அபார கருணையினாலே இன்றைக்கு நான் இந்த சத்சங்கத்தின் மூலமாக பல அபூர்வ தகவல்களை நாம வந்து தெரிந்து கொண்டோம். அவருடைய சரணங்களில் நன்றி தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.